அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகைகளை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சளி இருமல் பிரச்சனைக்கான ஒரு தீர்வு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக நம்ம வந்து சளியை வந்து அடிக்கடி நம்மளுக்கு வந்து காலநிலை மாற்றம், நம்ம கூலிங்காக ஏதாவது பொருள் சாப்பிடும் போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே ஏற்படுது. சளி, இருமல் மற்றும் தும்மல் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்துமாவின் அறிகுறியாக கூட நம்மளுக்கு வந்து இருக்கலாம். குறிப்பாக இருமல் வந்து நம்மளுக்கு வந்து ஆஸ்துமாவோட மாறுபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இருமல் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும்போது, அதாவது வறட்டு இருமல் வரும்போதே நம்மளுக்கு ஆஸ்துமாங்கிற பிரச்சனை வந்து ஏற்படும், மூச்சு திணறல் ஏற்படும், அப்புறம் வந்து மார்பக இறுக்கமாக இருக்கிறது போல் இருக்கும். ஸோ உங்களுக்கு இருமும்போது பிளட்டு இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அடிக்கடி ஏற்படும். சில பேருக்கு வந்து இருமல் தும்மல் எனக்கு வந்து எந்த காலநிலை இருந்தாலும் எனக்கு சளி இருந்துகிட்டே இருக்குது, இருமல் இருந்துக்கிட்டே இருக்குது, மாறவே மாட்டேங்குது. சில பேர் காலநிலை பருவ மாற்றங்களால எனக்கு சளி ஏற்படுது, ஆனால் எனக்கு தும்மல் வந்தால் நிற்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இந்த பிரச்சனையால் கஷ்டப்படுற நீங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக இருக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் ஹலாலான முறைப்படி இயற்கையான சித்த வைத்தியர் ஆலோசனைப்படி தயாரிக்கப்பட்ட நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையின் சளி மருந்து வந்து இப்போ வந்து ஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலே போதும். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் சேட்டில் நீங்கள் அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், நீங்கள் டைரக்ட் மெசேஜே நீங்கள் கூட பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு சளி பிரச்சனை, இருமல் பிரச்சனை, அஸ்மா பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருந்த இடம் தெரியாமல் உங்களுக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் சரியாக போயிடும். ஸோ மேலும் உங்களை விவரங்களுக்கு வந்து கீழே இருக்கிற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ சளி அப்படிங்கிறத வந்து நம்ம நார்மலாக நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால நம்மளுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் கூட வரலாம். ஸோ அதனால் நிறைய மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை